பல மாநிலங்களில் நடத்தி கொடுத்த நடுவர்களுக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது ஆட்டமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கும் திருவிதாங்கோடு அணி வீரர்களும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கும் ஏரல் சிவந்த மண் அணி வீரர்களும் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Match start.
இந்த யாக்கோபுரம் சிதம்பரபுரம் அணி வீரர்கள் வந்துவிட்டனர். அவர்கள் நுழைவு தங்களது பதிவினை வருகை செய்யவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ முதல் ரைடு குளத்துக்குடியிருப்பு அணி வீரர்கள் தனது முதல் வெற்றி புள்ளியை பெற்று சென்றுள்ளனர். இதோ குளத்துக்குடியிருப்பு கோட்டைக்குள் மணிமுத்தார்குளம் வீரர் மிக அருமையான முறையில் ரைடு செய்து கொண்டிருக்கிறார். இதோ ஜெர்சி நம்பர் 7 வெற்றி புள்ளிகளை பெற்று செல்வார்களா? Wow, wonderful.
2 points, 2 வெற்றி புள்ளிகள். Raid for jersey number 2.
இதற்கு அடுத்த போட்டியாக ஏரல் சிவந்தமன் அணி வீரர்களும் திருவிதாங்கோடு அணி வீரர்களும் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்கள் முதல் அழைப்பு. தேர்ட் ரைடு. இதில் வீரர் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும், இல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும்.
Wow, அருமையான ரைட். வெற்றி புள்ளி கண்டிப்பாக பெற்றுக்கொண்டுதான் ஜெர்சி நம்பர் 6 வெளிவர வேண்டும்.
வாவ், அருமையான tackle. Raider safe, 1 point.
Wow, அருமையான defence. Raider down, 1 point.
Captain third raid. அருமையான tackle. Raid down.
வந்திருக்கும் அணி வீரர்கள் உடனடியாக தங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயர்களை உடனடியாக பதிவு செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஊருக்கு அருகாமையில் உள்ள டீம் SN பள்ளிவாசல் இன்னும் பெயர்களை பதிவு செய்யவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் கடைசி 8 டீம்களுக்கு மட்டுமே அனுமதி. கடைசி 8 டீம்களுக்கு மட்டுமே அனுமதி என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Raid for Kulathakudiyiruppu. ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர். Wow, super.
Super raid.
1 point.
ஒரு வெற்றி புள்ளி மட்டுமே Kulathakudiyiruppu.
Raid for
Manimuthar Kulam
jersey number 12.
நேர்த்தியான ஆட்டம், வெற்றி புள்ளியினை பெற்று செல்வாரா? அருமை, அருமையான defence.
Raid down. 1 point for
Manimuthar Kulam. நேர்த்தியான ஆட்டம், வெற்றி புள்ளியினை பெற்று செல்வாரா?
Wow, அருமையான
Wow, wonderful point.
Only 1 point.
இரண்டாவது ஆட்டமாக திருவிதாங்கோடு அணி வீரர்களும் அதை எதிர்த்து ஆடும் ஏரல் சிவந்த மண் அணி வீரர்களும் தங்களது அணியை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
Raid for Manimuthar Kulam. Jersey number 2.
இதோ மணிமுத்தார்குளம் அணி வீரர்கள் மிக சிறப்பான முறையில்
Raid for Kulathakudiyiruppu. Jersey number 1.
இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து 4 வருடமாக நமக்கு பனியன் கபடி போட்டிற்கு பனியன் அன்பளிப்பு அளித்து வரும் தீன தயாளன் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இப்பொழுது தங்களது விளையாட்டு பனியனை அந்த உடனடியாக மேடைக்கு சென்று தீன தயாளன் அவர்களிடம் தங்களது ஜெர்சியை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
குளத்துக்குடியிருப்பு அணியினருக்கு இது தேர்ட் ரைட். வெற்றி புள்ளியினை எடுத்துச் செல்ல வேண்டும் அல்லது தனது வெற்றி புள்ளியினை கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு நேர்த்தியான ஆட்டம். புள்ளிகளை பெறுவாரா என்பதை பார்ப்போம். வாவ்,
மணிமுத்தார்குளம் 4 வெற்றி புள்ளிகளையும் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. 1 பாயிண்ட், ஒரு வெற்றி புள்ளி. சைடு சேஞ்ச், களமானது மாற்றி அமைக்கப்படுகிறது. சைடு சேஞ்ச். வெற்றி புள்ளிகளை கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
மணிமுத்தார்குளம் 4 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய குளத்துக்குடியிருப்பு அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
4 வெற்றி புள்ளிகளே தொலைவு. சிறந்த முறையில் ஆடினால் வெற்றி இறுதி நிமிடத்தில் கூட மாறலாம். Team ready.
Hello, இப்பொழுது நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும்
மணிமுத்தார்குளம் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. குளத்துக்குடியிருப்பு அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
ஏ தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு தீன தயாளன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் பொதுமக்கள் சார்பாக தீன தயாளன் அவர்கள் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Super raid. 2 + 2 4 point from Kulathakudiyiruppu. Time out for Manimutharkulam.
Manimuthaar அணிகள் 4 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய குளத்துக்குடியிருப்பு அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அடுத்தபடியாக நமக்கு தொடர்ந்து 4 வருடமாக பனியன் அன்பளிப்பு அளித்துக் கொண்டிருக்கும் தீன தயாளன் அவர்களுக்கு வெள்ளத்துறை அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தீனன் தயாளன் அவர்களுக்கு வெள்ளத்துறை நமக்கு அனுமதி பெற்றிருந்த வெள்ளத்துறை அவர்களுக்கு அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Raid for Kulathakudiyiruppu, jersey number 1. அருமையான போனஸிற்கான ஒரு முயற்சி.
இந்த போட்டியானது யூடியூப் சேனல் மூலமாக லைவ் டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருப்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Raid for Manimuthar Kulam, jersey number 06. ஒரு நேர்த்தியான ஆட்டம், வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? அடுத்த அணியினர் ஏரல் சிவந்தமன் மற்றும்
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள் மட்டுமே.
கடைசி 2 அணி வீரர்களுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டம். திருவிதாங்கோடு அணி வீரர்களும் ஏரல் சிவந்த மண் அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏரல் அணி வீரர்களும்
Third raid,
Thiruvithancode அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
ஒரு நேர்த்தியான ஆட்டம், அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளி குளத்துக்குடியிருப்பு அணியினருக்கு.
மருதகுளம் அணி வீரர்கள் வருகை தந்துவிட்டனர்.
third raid.
அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ட் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும், இல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும். இன்னும் கடைசியாக 2 அணி வீரர்களுக்குமே மட்டுமே அனுமதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவினர்கள், நண்பர்கள் யார் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கடைசி 2 அணிகளுக்கு மட்டுமே நுழைவு கட்டணம் வழங்கப்படும்.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள் மட்டுமே. மணிமுத்தாறு அணி 5 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்த அணியாக குளத்துக்குடியிருப்பு அணி 16 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன.
Raid for Manimuthar Kulathukudiyiruppu, jersey number 7, 1 point for Kulathukudiyiruppu. Raid for Manimuthar Kulam, jersey number 12.
கடைசி 2 நிமிடங்கள் மட்டுமே.
வெற்றி புள்ளியினை பெற்றே ஆக வேண்டும் வெற்றி பெறுவதற்காக.
அருமையான ஆட்டம்.
நமது ஓர் கபடி போட்டிக்கு முத்தான முதல் பரிசு தொகை ரூபாய் 12,000
சூப்பர் சேஸ்.
அண்ணா அண்ணா பிடிச்சா விட்டுருங்கண்ணா.
வழங்கிய செந்தூர் பாண்டியன் அவர்கள், பஞ்சாயத்து துணைத் தலைவர் தோப்பூர் அவர்களுக்கு பெருந்தலைவர் கபடி குழு சார்பாக அருண்குமார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். செந்தூர் பாண்டியன் அவர்களுக்கு அருண்குமார் அவர்கள் பொன்னாடை போட்டும் காட்சி. இதோ போட்டியானது நிறைவு கட்டம் எட்டிவிட்டது. அடுத்தபடியாக திருவிதாங்கோடு மற்றும்
Raid down.
Sivanthamman Eral உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆம், ஆட்டம் இனிது நிறைவு பெற்றது. வெற்றி பெற்ற.